லாஸ்ட் டைம் சாப்பர் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். இந்த வீடியோவில் அதை எப்படி சாப் பண்ணுறதுன்னு பார்க்கலான்ட்டு எடுத்திருந்தேன். கொஞ்சம் ஜிஞ்சர், ஆனியன், சில்லி இதெல்லாம் போட்டு பார்த்துருந்தேன். ஆனால் என்னோடய ஓல்டு சாப்பர் வெட்டுற அளவுக்கு ஈவனாக வெட்டுற மாதிரி இது இல்லை. அப்புறம் இது ப்ரெஸ் பண்ணதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப ஹார்டாக இருந்தது. அது இல்லாமல் நான் இது வந்து கொஞ்சம் மெல்லிசாக தான் ஆக்சுவலி வெட்டியே போட்டிருந்தேன், ஸ்லைஸ் ஸ்லைஸ் பண்ணி தான் போடும் பண்ணியிருந்தேன். ஆனாலும் அந்த அளவுக்கு ஈவனாக அது சாப் பண்ணலை. என்னோடய ஓல்டு ப்ராடக்ட் தான் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த ரோப்பு இது ப்ரெஸ் பண்ணவே ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகே தான். கை வாஷ் பண்ணும்போதே இந்த ப்ராடக்டோட பிளேடு பட்டு டூ டைம்ஸ் கை வந்து கட் ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலி அது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் நானே இந்த மாதிரி சாப்பர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனாலும் கையெல்லாம் கட் ஆயிடுச்சு வாஷ் பண்ணுறதுலே. Thanks for வாட்சிங். See you in the next video. Bye.